ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹெவி வெயிட்டை எதிர்த்து தன்னுடைய அன்பு தம்பியை களமிறக்கிய சீமான் எல்லை மாவட்டத்தில் நடக்க போகும் கடும் சண்டை இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்னரே தங்களுடைய வேட்பாளர்களை தைரியமா களத்துல அறிவித்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமா கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை சீமான் அவர்கள் அறிவித்துட்டாரு. இன்னும் ஒரு சில தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் மட்டுமே முடிவு செய்யப்பட வேண்டியது இருக்கு. சோ நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ரொம்பவே கான்பிடென்டாகவும் இயர்லியராகவும் ஃபேஸ் பண்றது அதற்கு ஒரு அட்வான்டேஜாகவே பார்க்கப்படுது. அதுலயும் மக்களுக்கு பரிச்சயமான பல வேட்பாளர்களை சீமான் அவர்கள் அறிவித்திருப்பதும் இனி அறிவிக்க போவதும் நிச்சயமாகவே நாம் தமிழர் கட்சிக்கான வாக்கு வங்கியில ஒரு பெரிய சேஞ்ச் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலயும் ரொம்ப முக்கியமா நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்புள்ள தொகுதிகளாக பார்க்கப்படக்கூடிய தொகுதிகள்ல முக்கியமானவை கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தொகுதிகள். அதுலயும் எல்லை தொகுதியான கிள்ளியூர் தொகுதி வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தொகுதினே சொல்லலாம். அந்த அளவுக்கு கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்குமான எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த தொகுதியில எப்பவுமே தேசிய கட்சிகளும் கம்யூனிச கட்சிகளுமே ஆளுகை செலுத்தும். அந்த வகையில இப்போ நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியும் அங்க குறிப்பிடத்தகுந்த அளவு உயர்ந்துள்ளதாக பல்வேறு சர்வேக்கள் சொல்றாங்க. இந்த சூழல்ல தான் அந்த தொகுதியில இப்போ எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர் காங்கிரஸை சேர்ந்த ராஜேஷ்குமார் அவர்கள். அவர் தான் சட்டமன்ற குழு தலைவராகவும் காங்கிரஸ் கட்சிக்கு இருந்துட்டு இருக்கிறார். சோ அப்படிப்பட்ட ஒரு ஹெவி வெயிட்டுக்கு எதிராக சரியான ஒரு வேட்பாளரை சீமான் அவர்கள் கடந்த பல மாதங்களாகவே ரொம்பவே அலசி ஆராய்ந்து கன்னியாகுமரியின் நாம் தமிழர் கட்சியின் முகமாக இருக்கக்கூடிய ஹிம்லரை இப்போ களமிறக்கி இருக்கிறாரு. இது இப்போ தம்பிகள் மத்தியில மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதே சமயம் காங்கிரஸ் வேட்பாளருக்கு மிகப்பெரிய அளவு பீதியையும் கிளப்பியுள்ளதாக கன்னியாகுமரியிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் சொல்லுது. அந்த அளவுக்கு தனக்கு போட்டியே இல்லை அப்படின்னு நினைத்துக் கொண்டிருந்த காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஒரு தரமான போட்டியை கொடுக்கக்கூடிய வகையில ஹிம்லர் களமிறங்கியிருப்பது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அந்த தொகுதியில ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை விதைச்சிருக்கு. அந்த அளவுக்கு வெறும் முப்பது வயதான ஹிம்லர் மிகப்பெரிய அளவு நாம் தமிழர் கட்சியின் வீச்சை கன்னியாகுமரியில அதிகப்படுத்தியவர்கள்ல முக்கியமான ஒரு நபர். சோ அப்படிப்பட்ட ஹிம்லர் சீமான் அவர்களுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு தம்பியாகவும் இருந்துட்டு இருக்காரு. அவர் இப்போ எல்லை தொகுதியான கிள்ளியூர்ல களமிறங்கியிருப்பது அப்படிங்கிறது நிச்சயமாகவே ஒரு தமிழர் வெர்சஸ் பிறமொழியாளர் கன்சால்டேஷனை பெரிய அளவு ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பையும் அந்த தொகுதியில ஏற்படுத்தியிருக்கு. சோ இதை ஹிம்லர் அவர்கள் சரியா பயன்படுத்தி முன்னேறி அடிச்சாரு அப்படின்னா நிச்சயமாக அவருக்கான வெற்றி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அரசியல் அறிந்தவர்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சி நாளுக்கு நாள் அவருடைய வேட்பாளர்களை அறிவிப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கு இந்த தமிழ்நாடு அரசியல் தயாராகி கொண்டிருக்கு. அதை நாம் தமிழர் கட்சி சரியா பயன்படுத்திக் கொள்றாங்க அப்படிங்கறதான் காட்டுது. நன்றி, வணக்கம்.